சங்கரன் பந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளி, செம்பனார் கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பூம்புகார் எம்எல்ஏ பங்கேற்று வழங்கினார். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் சங்கரன் பந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளியில் தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோன்று செம்பனார் கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதில் சங்கரன் பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறுபத்தி ஒரு மாணவிகளுக்கும், செம்பனார் கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூத்தி எழுபது மாணவிகளுக்கும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.